அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜகவின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். NDA கூட்டணியில் அதிமுக இணைந்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஊழல் மிகுந்த திமுக ஆட்சியை ஒழித்துவிட்டு அதிமுக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அமித்ஷாவே நேரடியாக தமிழகம் வந்து NDA கூட்டணியை உறுதி செய்தார். அப்பொழுது இந்தியா முழுக்க NDA கூட்டணிக்கு தலைமை வகிப்பது பாரதிய ஜனதா கட்சிதான், ஆனால் தமிழகத்தில் அதிமுகவின் தலைமையில்தான் NDA கூட்டணி செயல்படும். மேலும் NDA கூட்டணியின் தமிழக தலைவராக சகோதரர் எடப்பாடி பழனிசாமி தான் இருப்பார், சகோதரர் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவித்திருந்தார். இருப்பினும் பாஜகவினர் அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருப்பார்கள், அது எடப்பாடி என்று நாங்கள் கூறவில்லை என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அமித்ஷா அவர்கள் கூட இரண்டாவது முறையாக தமிழகம் வந்தபோது அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் முதலமைச்சர் என்று கூறினாரே தவிர எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடவில்லை. இது தற்பொழுது சர்ச்சையாகி தொடர்ந்து பேசுபொருளாக இருந்து வருகிறது. இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தனது முதல் கட்ட நாற்பத்தைந்து நாள் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். இவர் கோயம்புத்தூரில் தொடங்கி விழுப்புரம், கடலூர், அரியலூர் வழியாக தொடர்ந்து தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை தொகுதியில் போட்டியிடுவது என்பது குறித்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஆரம்பத்தில் அறுபது தொகுதிகளை கேட்டு வந்த பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது குறைந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுகவோ பாரதிய ஜனதா கட்சிக்கு முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதியை கூட தரமாட்டேன் என கூறி வருகிறார்கள். இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சியில் யார் யாரெல்லாம் போட்டியிட உள்ளார்கள் என்ற விருப்ப மனு பெறப்பட்டு வருவதாகவும் அதன் பேரில் பாரதிய ஜனதா கட்சியின் உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த பலருக்கு இந்த சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், அவர்கள் அதிக அளவு செலவு செய்து தோல்வியை அடைந்துள்ளார்கள் என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. அதன் அடிப்படையில் பல பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முதல் கட்டமாக இருபத்தோரு தொகுதிகளுக்கான உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். திருநெல்வேலி மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், இவர் இங்கு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். நாகர்கோவில் எம் ஆர் காந்தி, சென்ற முறை தமிழகத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களிலேயே வயது முதிர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இவர்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. இந்த முறை இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்தாலும் கூட நாகர்கோவில் தொகுதியின் சிட்டிங் எம்எல்ஏ என்ற முறையில் இவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. தென்காசி தொகுதி சரத்குமார், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ராதிகா சரத்குமார் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார்கள். விளவங்கோடு தொகுதி விஜயதாரணி, இவர் சமீபத்தில் தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இணைந்தார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த தேர்தலில் கண்டிப்பாக இவருக்கு அதே தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி வானதி சீனிவாசன் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார்.
சென்ற முறையே கமலஹாசனோடு போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை இந்த தொகுதியில் மிகப்பெரிய போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. அரவக்குறிச்சி தொகுதி முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான அண்ணாமலை சென்ற முறை இவர் இந்த தொகுதியில் போட்டியிட்டு செந்தில் பாலாஜியிடம் தோல்வி அடைந்திருந்தார். தற்பொழுது மீண்டும் இவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் கோயம்புத்தூர் வடக்கு தொண்டாமுத்தூர் தொகுதிகளில் போட்டியிட அண்ணாமலை முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. விருகம்பாக்கம் தொகுதி தமிழிசை சவுந்தரராஜன், ஆயிரம் விளக்கு தொகுதி Vinoj P Selvam, R K Nagar தொகுதி கரு நாகராஜன், சேப்பாக்கம் தொகுதி குஷ்பு. இவர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக களமிறக்கப்படுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. இருவரும் சீமா பிரபலங்கள் என்பதனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக இவரை களமிறக்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. வேளச்சேரி தொகுதி கராத்தே தியாகராஜன், வேலூர் அல்லது திட்டக்குடி கார்த்தியாயினி. இவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விசிகாவின் தலைவர் திருமாவளவனோடு போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். மொடாக்குறிச்சி தொகுதி சி சரஸ்வதி சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்து வருகிறார். மதுரை வடக்கு ராம சீனிவாசன் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மதுரை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். வாசுதேவநல்லூர் ஆனந்தன் ஐயாசாமி, நாமக்கல் கே பி ராமலிங்கம் இவரும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் தோல்வி அடைந்திருந்தார். திருவண்ணாமலை தொகுதி அஸ்வத்தாமன், திருப்பூர் வடக்கு ஏ பி முருகானந்தம், தூத்துக்குடி சசிகலா புஷ்பா, தஞ்சாவூர் கருப்பு முருகானந்தம், பரமக்குடி தொகுதி பொன் பாலகணபதி போன்றோர்கள் முதல் கட்ட வேட்பாளர்களாக ஆலோசிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல்தான். இதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். நன்றி.